சபரிமலைக்கு பெரிய பாதை எனப்படும் எருமேலி வனப்பாதையே ஐயப்பன் தன் யாத்திரைக்காக சென்ற வழி என்பார்கள் குருமார்கள். இந்த பாதை நூற்றாண்டுகளாக பக்தர்கள் நடைபயணம் செய்து வரும் பெரும் புனிதமான காட்டுப்பாதையாக கருதப்படுகிறது. பெரிய பாதை என்பது எருமேலி, பேரூர் தோடு, காளைக்கட்டி அழுதை, அழுதை நதி, கல்லிடுங்குன்று, இஞ்சிப்பாறை, உடும்பாறை கோட்டை, முக்குழி, கரிவலம் தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி இவற்றை வழியாக பயணிக்கும் பாதையாகும். இது இயற்கை சோதனைகளும் ஆன்மீக உணர்வுகளும் இணைந்த அதிசயமான பாதை. மகிஷியை கொன்று வீசிய இடம் எருமேலி எருமை கொல்லி என்பதே பின்னர் எருமேலியாகியுள்ளது என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள பேட்டை சாஸ்தாவை வணங்கி ஐயன் வனம் புகுந்ததை நினைவுபடுத்தும் வகையில் பேட்டை துள்ளல் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் உள்ள உணர்ச்சி மற்றும் பக்தியின் ஆழம் பக்தர்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை அளிக்கிறது. பேரூர் தோடிலிருந்துதான் ஐயப்பனின் உண்மையான பூங்காவனம் தொடங்குகிறது. முறையான விரதம் இல்லாதவர்கள் இங்கு நுழையாமல் இருப்பதே நலம். அந்த காலங்களில் கருவி பூதி பிரசாதம் பெற்றாலே மேலும் யாத்திரையை தொடர அனுமதி கிடைக்கும். அல்லாமல் இருமுடி எடுத்த நிலையில் விதிமுறைகள் பின்பற்றவில்லை என்றால் வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்பது மரபு. வனதேவதைகளும் பூதகணங்களும் வன மிருகங்களும் இந்த விரதத்தின் மகிமைக்கு மட்டுமே கட்டுப்பட்டு யாரையும் தொந்தரவு செய்யாமல் இருப்பதாக பழமொழி உள்ளது. இதுவே பெரிய பாதையின் மர்மமும் மகத்துவமும். காளைகட்டியில் நந்திகேஸ்வரரை வணங்கி யாத்திரையை தொடர வேண்டும். அடுத்து பம்பையின் கிளை நதியான அழுதையில் ஸ்நானம் செய்து அழுதை மலையை ஏறி கடக்க வேண்டும். அழுதையில் ஒரு முழு கல்லை எடுத்துக்கொண்டு மடியில் காத்து வைப்பது வழக்கம். இந்த கல்லை கல்லிடுங்குன்றில் விடுவிக்க வேண்டும் என்பது ஒரு குறியீட்டு மரபு. உடும்பாறை கோட்டை பகுதியில் பூதநாதரின் சாநித்தியம் நிலை பெற்றிருக்கும் என நம்பப்படுகிறது. இங்கு அவர் வியாகரபாதன் என்ற பெயரில் வசிக்கிறார். இரவுகளில் தங்குபவர்களுக்கு பூதநாதரின் சங்கிலி சத்தம் கேட்பதுண்டு என்று பக்தர்கள் பலர் பகிர்ந்துள்ளனர். பூதநாதருக்கென தனிப்பாறையும் ஆழி பூஜையும் நடத்துவது பழமையான மரபு. அடுத்து முக்குழியில் பத்ரகாளியை வணங்கி அவளுக்கு குங்குமார்ச்சனை செய்யும் வழக்கமும் உண்டு. இது யாத்திரையின் பாதுகாப்பிற்கான ஒரு புனிதமான பிரார்த்தனை என்று கருதப்படுகிறது. கரி என்றால் யானை. யானைகள் தண்ணீர் அருந்த வலம் வரும் பகுதியே கரிவலம் தோடு. இது தங்குவதற்குரிய இடம் அல்ல. பயம் உறுத்தும் கரிமலை ஏற்றத்துக்காக கொஞ்சம் தயார்படுத்திக் கொள்ள உதவும் இடம். கரிமலை பக்தர்களின் விரத பலத்தையும் பிரம்மச்சாரிய பலத்தையும் சோதிப்பது. அவரவர் மனத்தின் உண்மைகளை வெளிக்கொணரும் இடம் இது. கரிமலை ஏற்றமும் இரக்கமும் ஒரு மனிதனை சோதனை போடக்கூடியவை. சரணம் சொல்லாதவரையும் சரணம் சொல்ல வைக்கும் இடம். முறையாக விரதமிருந்து கரிமலை ஏறி இறங்குபவனுக்கு ஐயனின் அருள் பூரணமாக கிடைக்கும். பகவான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவனது துன்பத்தை துடைப்பார். பண்டைய காலத்தில் வெளியானை வட்டத்தையொட்டி அமைந்துள்ள பகுதியே பம்பை.
கரிமலை உச்சி தொடங்கி பம்பை வரை கருப்பனின் சாந்தித்வம் நிறைந்து விளங்கும். வலியானை வட்டத்தில் தேங்காயில் கருப்பனை ஆவாகித்து பூஜிக்கும் வழக்கம் உண்டு. இங்குதான் பகவான் சாஸ்தாவின் வரவுக்காக சனகாதி ரிஷிகள் தவமிருந்து காத்திருந்தனர். இன்றும் மகான்களும் ஞானிகளும் சூட்சமமாய் இங்கு தவம் செய்கின்றனர். இங்கு நடத்தப்படும் அன்னதானத்தில் ஐயப்பனே நேரடியாக ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து பங்கு கொள்கிறார் என்ற காரணத்தால் இங்கு அன்னதானத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். பின்னர் சபரி பீடத்தில் அம்பிகையையும் ஐயப்பனையும் வணங்கி விரதத்தில் ஏதும் குறைகள் இருப்பின் மன்னிக்கும்படி சமஸ்தாபாரதம் கேட்டு சரங்குத்தியை வணங்கி 18ஆம் படியை அடைய வேண்டும். கடுத்தனெனும் பெரிய மற்றும் சிறிய கருப்பனை வணங்கி உத்தரவு பெற்று தேங்காய் உடைத்து சத்தியமான 18 படிகளில் ஏறுதல் வேண்டும். தரிசனம் கண்டு நெய் அபிஷேகம் முடித்த பின்னர் குருவுக்கு தட்சணை தந்து அவர் கையால் அந்த பிரசாதத்தை பெறுதல் வேண்டும். பிரசாதத்தை இருமுடியில் வைத்து இருமுடியை சுமந்தபடி கீழே இறங்க வேண்டும். முத்திரை மாலையை எக்காரணம் கொண்டும் வழியிலேயே கழற்றக்கூடாது. இந்த பயணம் முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம், மாற்றத்திற்கான கதவு, அருளின் பாதை. Swamiye Saranam Ayyappa என்று மனம் முழுவதும் ஒலிக்கச் செய்யும் புனித அனுபவம். Swamiye Saranam Ayyappa. இன்னும் இப்படி பல அருமையான வீடியோக்களுக்கு மேப்போ டிஜிட்டல் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், ஷேர் செய்ய மறக்காதீங்க.